பொதுவான நிலையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு பொது வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்பு சர்வதேசத்தினாலே நடாத்தப்பட வேண்டும்.
ஆனால் கடந்த எழுபது ஆண்டுகளாக திட்டமிட்டு இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு அங்குலங்களுக்குள்ளும் புதைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய
அதனூடாக அல்லது கட்சி அரசியலையோ எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத ஒரு சமுதாயம், ஒரு இளையோர் சமுதாயம் இன்று இந்த போராட்டத்தை வெளிப்படுத்தி நிற்கிறார்கள் என்றால் அப்படியான எழுச்சிதான் எங்களுக்கு தேவை. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இருந்து ஸ்ரீலங்கா படைகள், ராணுவம், கடற்படை, விமானப்படை உட்பட அனைவரும் வெளியேற்றப்பட வேண்டும். அவர்களுடைய பிரசன்னம் தான் பல இன
பிற்பாடும் ஏன் சர்வதேச சமூகம் மெத்தன போக்கோடு இருக்கின்றது என்ற கவலை ஈழத்தமிழர்களிடையே அதிகரித்திருக்கிறது.
கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் பிரதானமாக முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த விதத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய சார்பிலே விடுக்கின்ற வேண்டுகோள், இந்த ஸ்ரீலங்காவினுடைய பொறுப்பு கூறல் விடயத்தை எஸ் எல் ஏ பி என்கின்ற ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ரொஜெக்ட் என்கின்ற இந்த விடயத்தை அவர்கள் இதிலிருந்து வெளியிலே எடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு நகர்த்துவதன் ஊடாக இங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய இனப்படுகொலையை, இன அழிப்பை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை, போர்க்குற்றங்களை ஆற்றியிருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னாலே நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஐநா சபை மீதான இங்கே வருகை தர இருக்கின்ற ஆணையாளருக்கான வேண்டுகோளாக இருக்கிறது. அவர் அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே அங்கத்துவம் வகிக்கின்ற அந்த நாற்பத்தி ஏழு நாடுகளை சார்ந்தவர்களுக்கும் இதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற பரிந்துரையை செய்ய வேண்டும் என்று அவர்களை நாங்கள் வினயமாக கேட்டு நிற்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய போராட்டத்திலே எங்களுடைய உறவுகள் வடக்கிலிருந்து மட்டுமல்ல கிழக்கிலிருந்தும் இங்கே பெருமளவான உறவுகள் வந்து ஆல்ரெடி கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற அடிப்படையிலே இன்றைய இந்த அணையா விளக்கு எழுச்சி போராட்டம் மிகவும் எழுச்சி கொண்டிருக்கிறது. இன்னும் உறவுகளும் வந்து இணைந்து கொள்ளுமாறு அன்போடு நாங்கள் அழைப்பு விடுவதோடு ஒவ்வொரு தமிழனும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும். இங்கே படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகள் உங்களுடைய பேர குழந்தைகளாக, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தால், இங்கே படுகொலை செய்து புதைக்கப்பட்ட மௌனிக்கப்பட்ட அந்த பெண்கள் உங்களுடைய தாயாகவோ உங்களுடைய சகோதரியாகவோ உங்களுடைய மனைவியாகவோ இருந்தால் எவ்வளவு வேதனை உங்களுக்கு இருக்கும் என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும். குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட தரப்பினர் மட்டும் அந்தந்த போராட்டங்களை நடாத்தாமல் இவ்வாறான எழுச்சியான போராட்டங்கள் நடைபெறும் பொழுது எங்களுடைய உறவுகள் அனைவரும் ஒரு தமிழனாக வந்து இந்த போராட்டத்திலே பங்கு பெற்ற வேண்டும். கடந்த காலத்திலே நடைபெற்ற அத்தனை மாவீரர்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்புகளும் பொதுமக்களுடைய அர்ப்பணிப்புகளும் தான் இன்று நாங்கள் இந்த மண்ணிலே நின்று கதைக்கக்கூடிய நிலையை எங்களுக்கு தந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு தமிழனும், தாயகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும். இல்லை என்றால் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் மகாவம்ச அடிப்படையிலே சிங்கள பௌத்த மயமாக்கலுக்கு உட்படுத்தப்பட்டு தமிழன் என்று ஒரு இனம் இந்த மண்ணிலே வாழ்ந்தது என்ற வரலாறு முற்றுமுழுதாக அளிக்கப்பட்டிருக்கும். ஆகவே நாங்கள் இன்று சற்று இங்கே நிற்பதற்கு கூட பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் பல விசாரணைகளுக்கு மத்தியிலும் இப்படி நிற்பதற்கு எங்களுடைய முன்னோர்கள் அண்ணாமார் அக்காமார் அவர்கள் செய்த தியாகங்கள் தான், அந்த மாவீரர்களுடைய தியாகங்கள் தான் எங்களை இப்படி நிப்பாட்டி வைத்திருக்கின்றன என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர்வானாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் நடைபெறுகின்ற அத்தனை போராட்டங்களிலும் அனைவரும் எழுச்சியாக கலந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு விடயம், இந்த அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டம் என்பது மக்கள் செயல் என்கின்ற இளையோர் அமைப்புகளுடைய ஒரு கூட்டிணைவாலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இளம் சமுதாயம், அதுவும் இன்று தாயகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயம், வாக்கரசியலிலோ அல்லது கட்சி அரசியலிலோ எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத ஒரு சமுதாயம், ஒரு இளையோர் சமுதாயம் இன்று இந்த போராட்டத்தை வெளிப்படுத்தி நிற்கிறார்கள் என்றால் அப்படியான எழுச்சிதான் எங்களுக்கு தேவை. ஆகவே அந்த அடிப்படையிலே ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டுமானங்களையே நிராகரித்து ஒரு எழுச்சியாக மக்கள் எழுச்சி கொள்ளும் பொழுது, மக்கள் புரட்சி ஏற்படும் பொழுதுதான் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலையை நாங்கள் அடைய முடியும் என்பதையும் சொல்லி, பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுப்பது மட்டுமல்லாமல், பொதுவான நிலையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு பொது வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்பு சர்வதேசத்தினாலே நடாத்தப்பட வேண்டும். அதனூடாகத்தான் அந்த பொது வாக்கெடுப்பு ரிஃபரண்டத்தின் ஊடாகத்தான் எங்களுடைய நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும். எந்த அரசியல் தலைவர்களோ, சமூக தலைவர்களோ, சமய தலைவர்களோ, ஆன்மீக தலைவர்களோ வெறுமனே கூடி அரசியல் நிரந்தர அரசியல் தீர்வை தீர்த்துவிட முடியாது. ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு தமிழனும் தனக்கு எவ்வாறான அரசியல் தேவை என்கின்ற தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய விதத்திலேதான் இந்த பொது வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்பு, ரிஃபரண்டம் நடத்தப்படும் பொழுது அதுதான் உச்சபட்ச ஜனநாயகமாக இருக்கும். அதுதான் நாங்கள் சர்வதேசத்தின் மீது வைக்கின்ற நீண்டகால எங்களுடைய இலக்குக்கான கோரிக்கையாகவும், உடனடி கோரிக்கையாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலிருந்து ஸ்ரீலங்கா படைகள், ராணுவம், கடற்படை, விமானப்படை உட்பட அனைவரும் வெளியேற்றப்பட வேண்டும். அவர்களுடைய பிரசன்னம் தான் பல இன அழிப்பையும் இனப்படுகொலையையும் இந்த மண்ணிலே இன்றும் நடாத்தி கொண்டிருக்கிறது. அன்றாட வாழ்வியல் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆக அந்த அடிப்படையிலே இன்று இங்கே வர இருக்கின்ற ஆணையாளர் இவற்றை நேரடியாக பார்த்து அதற்குரிய நடவடிக்கைகளை ஐநா சபையின் ஊடாகவும் ஏனைய சர்வதேச சர்வதேச மன்னிப்பு சபையாக இருக்கலாம், மனித உரிமைகள் கண்காணிப்பகமாக இருக்கலாம், ஏனைய சர்வதேச நிறுவனங்களும் இவற்றின் மீது அழுத்தங்களை பிரயோகித்து சர்வதேச சமூகம் எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் செயல் தன்னார்வ இளைஞர்களுடைய இந்த எழுச்சி போராட்டத்துக்கு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றது. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். நன்றி.
ஆனால் இத்தனை போதிய அளவு சாட்சியங்கள் வழங்கப்பட்டும் பல புதைகுழிகளில் இருந்து மனித உடலங்கள் மீட்கப்பட்டு தடவியல் ரீதியாக சட்ட வல்லுநர்களினாலே சட்ட வைத்திய அதிகார அதிகார அதிகாரிகளுடைய அறிக்கை பெறப்பட்டு அது திட்டமிட்ட படுகொலை என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடு சர்வதேச சமூகம் அமைதியாக இருப்பது மிக மோசமான காரியமாக பார்க்கப்படுகிறது. இன்று மனித உரிமை ஆணையாளர் வருகின்றார். சர்வதேச மனுக்குலத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற காரியங்கள் குறித்து உலகளாவிய ரீதியிலே பல்வேறு வகையான நாடுகளிலே பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் கடந்த எழுபது ஆண்டுகளாக திட்டமிட்டு இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு அங்குலங்களுக்குள்ளும் புதைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள் பற்றிய அந்த புதைகுழிகளுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை. சர்வதேச சமூகம் இந்த களத்திலே இறங்கி ஒரு நேரடியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. சிலாபத்தையிலும் சரி, செம்மணியிலும் சரி, ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புதையுண்டு போயிருக்கின்ற அந்த பிள்ளைகளை தடவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடும் ஏன் சர்வதேச சமூகம் மெத்தன போக்கோடு இருக்கின்றது என்ற கவலை ஈழத்தமிழர்களிடையே அதிகரித்திருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தில் ஒரு மரபு வழி தேசிய இனமாக இருக்கக்கூடிய இந்த ஈழத்தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை சர்வதேச சமூகத்தினுடைய அமைதி எங்களுக்கு ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆகவே ஆணையாளருடைய வருகை என்பது இலங்கையிலே இருக்கக்கூடிய உள்ளக விடயங்கள் குறித்து மிக தெளிவான ஆய்வு செய்யப்பட வேண்டும். உண்மையா ஆணை அவ்வப்போது பிரச்சனைகளை எதிர்கொள்வதும் ஏனைய விடயங்களை கதைப்பதுமாக இல்லாமல் தயவு செய்து.